வணக்கம், US77 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோ தான். இன்றைக்கி பாகற்காயை பற்றி உங்களுக்கு நிறையா தெரிஞ்சிருக்கலாம், ஆனாலும் நான் சொல்கிறேன். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்துக்கு மிக மிக ஒரு அற்புதமான ஒரு காய்ங்க இது. இதை எப்படி நீங்கள் சமைச்சாலும் இது நல்லா அதனோட சத்துக்கள் நிறையா உடம்புக்கு சேரும். நார்ச்சத்து மிகுதியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வீட்டில் அவசியம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு 4 நாள் செஞ்சு கொடுங்க. இந்த பாகற்காயை நல்லா கழுவிட்டு நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இதை ஒரு ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கங்க. நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக வெட்டுங்க. இந்த மாதிரி வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அதாவது நம்ம வந்து இப்போ இது என்ன செய்ய போகிறோம்னா ஃப்ரை பண்ண போகிறோம். அதாவது குழந்தைங்களுக்கு இதை வந்து குழம்பா வச்சு கொடுத்தாலும் சரி, வேறு எதுனா செஞ்சால் கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்கும் ரொம்ப. அதனால் இதை வந்து இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கசப்பு இருக்கும், ரொம்ப இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் அவங்களுக்கு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து மற்றபடி பொரியல் செய்யும் போது அதில் எப்படியா இருந்தாலும் கசப்பு இருக்கும். இந்த மாதிரி ஒரு வட்ட வட்டமாக செஞ்சு நீங்கள் இது மாதிரி செய்யும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு சின்ன என்னென்னா கல் உப்பு போட்டு இது நல்லா பிசைஞ்சு அதில் கொஞ்சம் கசப்பு தன்மையை குறைக்கிறோம் நம்ம. அதை நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் நான் இது கொஞ்சோண்டு நான் புதுசாக செய்கிற மாதிரி உங்களுக்கு இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இதே மாதிரி பயன்படுத்துங்க, நல்லது தான் அது. இந்த மாதிரி கல் உப்பு போட்டு நல்லா உரசிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அலசி எடுத்துட்டிங்கன்னா அதனோட இது கொஞ்சம் கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாகும். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது ரொம்ப மொறு மொறுன்னெலாம் வராது. ஏன்னா நம்ம ஒரு அளவாக சைஸாக கட் பண்ணியிருக்கோம், ரொம்ப மெலிசாக கட் பண்ணலை. இப்போ ஒரு அதே கிண்ணத்தில் கழுவிட்டு மிளகாப்பொடி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பெசரிடுங்க. கொஞ்சம் உப்பு அதில் போட்டேன் நான், கொஞ்சம் இப்போ போட்டுக்குங்க லைட்டாக உப்பு ஆட் பண்ணி. இப்போ இந்த ஒன்று ஒன்றா நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணல அந்த பாவக்காயை போட்டிங்க நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதாவது காரம் உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. மிளகாத்தூள் நம்ம வறுக்கிறதுக்கு மீன் வறுக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டுடுங்க. உப்பும் தேவையான அளவு போட்டுங்க. போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஊறி வந்த பிறகு நம்ம தோசைக்கல்லையோ வாணல்லையோ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அழகாக நம்ம திருப்பி எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு டேஸ்டியான பாவக்காய் வறுவல் அருமையாக இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, நீங்கள் வெரைட்டி ரைஸ் எது செஞ்சிருந்தாலும் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் ஸ்கூலுக்கு வச்சு கொடுக்கலாம், நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா இது ரொம்ப வந்து கிறிஸ்பியாக மொறு மொறுன்னெலாம் இருக்காது, சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பெரியவங்க வந்து இதை ரசித்து சாப்பிடுவாங்க. பாவக்காய் பிரியர்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
இதை ட்ரை பண்ணுங்கள். இதை மாதிரி போட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. தோசைக்கல்லில் நான் வச்சுருக்கேன். தட்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. தீயை ரொம்ப அதிகம் வைக்காதீங்க. வச்சுட்டு கொஞ்சம் திருப்பி விடுங்க. நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி சூப்பராக ஆகிடும். இதை நீங்கள் அழகாக தயிர் சாதத்துக்கோ இல்லை சாம்பார் சாதத்துக்கோ சாப்பிட கொடுங்க. இந்த பாவக்காயில் அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. வீட்டில் உள்ளவங்களுக்கு அத்தனை பேருக்கும் செஞ்சு கொடுங்க, சாப்பிடட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.